தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் சென்னை வாஸ்து ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைக்கிறோம், எண்ணில் நல்ல கதைக்கு ஆத்மா வெற்றி. வாஸ்து சார்ந்த பயணத்தில் நாளை இருபத்தி மூன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை, அதே போல் இருபத்தி நான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை, அதே போல் இருபத்தி ஐந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை ஆகிய மூன்று நாட்கள் மட்டும் சென்னை நகர் சார்ந்த புறநகர் பகுதிகளில் குறிப்பாக திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் சார்ந்த சென்னை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த சந்திக்கக்கூடிய பகுதிகளில் எனது பயணம் என்பது இருக்கிறது. ஆகவே வாஸ்து ஆலோசனை வேண்டும் என்கிற மக்கள் என்னை அழைக்கின்ற பொழுது உங்களுடைய இடத்திற்கு இந்த மூன்று நாட்களில் மாலை நேரத்தில் உங்கள் இடத்துக்கு வர முடியும். ஏன்னு சொன்னால் இந்த மூன்று நாட்களுமே மதியம் மூன்று மணி நான்கு மணி வரையிலும் எனக்கு வந்து ஆல்ரெடி வாஸ்து இடங்களுக்கு போக வேண்டும். மாலை நேரத்தில் ஐடியெல்லாம் வச்சுருப்பேன். இந்த உங்களை மாதிரி அழைக்கிறவங்க கூப்பிடுறவர்கள் வருகின்ற பட்சத்தில் அந்த நேரத்தை நம்ம பயன்படுத்திக் கொள்ளலாம். இது காலையில் வாங்க அப்படின்னு சொன்னால் என்னால் நிச்சயமாக வர முடியாது. ஆக நமது பயணம் என்பது இந்த மூன்று நாட்கள் மட்டும்தான் சென்னையில் இருப்பேன். மற்ற பகுதிகளில் தமிழ்நாட்டின் மற்ற பகுதியில் இருக்கக்கூடிய நிலை என்பது இருக்கின்றது. ஆகவே அழைக்கின்ற பட்சத்தில் உங்களுடைய இடத்திற்கு வர முடியும். மீண்டும் ஒரு நல்ல கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம். வெற்றி நிச்சயம். ஜெயஹிந்த். தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் சென்னை வாஸ்து ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். வாஸ்து வகையில் தரைத்தளத்தில் இருக்கக்கூடிய வீடுகளுக்கு வாசல் என்பது வடக்கு கிழக்கு பிரதானமாக பார்க்கப்படுகிறது. தெற்கு மேற்கு இரண்டாம் கட்டமாக பார்க்கப்படுகிறது. இதே விதியை அப்பார்ட்மெண்ட் வீடுகளுக்கு பொருத்தி வைக்கலாமான்னு சொன்னால் இது வந்து எதிர்மறையாக தான் செயல்படுகிறது என்று சொல்லுவேன். இப்போ இந்த இடத்துல டிகிரியை செக் பண்ணிவிட்டு சரியான முறையில் வாசல்களை அப்பார்ட்மெண்ட் வீடுகளில் இருக்கக்கூடிய வீடுகளை வாங்குவது நல்லது. அதே போல் இந்த வாஸ்து சார்ந்த பயணத்தில் இருபத்தி மூணு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நாளை வெள்ளிக்கிழமை, அதே போல் இருபத்தி நான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை, இருபத்தி ஐந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை ஆகிய மூன்று நாட்கள் மட்டும் சென்னை நகர் சார்ந்த சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மாவட்டங்களின் பகுதிகளில் எனது வாஸ்து பயணம் என்பது இருக்கிறது. ஆகவே வாஸ்து ஆலோசனை வேண்டும் என்கிற மக்கள் இந்த இரண்டு நாட்களில் மாலை நேரத்தில் நீங்கள் அழைக்கின்ற பட்சத்தில் உங்களுடைய இடத்திற்கு வர முடியும். மீண்டும் ஒரு நல்ல கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம். வெற்றி நிச்சயம். ஜெயஹிந்த்.